Hello everyone, இன்றைக்கி வந்து Sunday vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் சண்டே அன்றைக்கி எங்கள் ஊரில் எல்லாம் காப்பு கட்டுவாங்க. அது சில பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கரும்பெல்லாம் வாங்கியாச்சு. அன்னைக்கு அன்னைக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எழுந்திரிச்சோம். சுடுதண்ணி காய்ச்சியாச்சு. சித்தேஷ் குளிச்சுட்டான். அண்ட் நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். அண்ட் இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப இச்சிங் ஆயிடுச்சு. நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ வந்து ரொம்ப இச்சிங் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ குளிச்சுட்டு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் நான் வேறு சாரீ மாற்றிட்டு நான் இப்போ எங்கன்னா டீ ஸ்டா டீ ஷாப்புக்கு தான் வந்தோம். எங்கன்னா நாங்கள் தோப்புக்கு போகிறோம். ஸோ அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு டீ வாங்கிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு டீ எல்லாம் வாங்கிட்டு டீ பஜ்ஜி இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் போயிட்டுருக்கப்ப என் சித்தேஷ்க்கு வந்து ரொம்ப செம்ம ஜாலியாக இருந்துச்சு அவனுக்கு. ஏன்னா இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனோன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அன்றைக்கி சண்டேனால நான் எங்கள் தோப்பு வந்து கும்பக்கரை ஃபால்ஸ் சைடு தான் இருக்குது. ஸோ கும்பக்கரை ஃபால்ஸ் சைடு நிறையா வருவாங்க. சண்டேனாலும் சரி ஹாலிடேனாலும் சரி நிறைய பேர் வந்து வருவாங்க. அங்கே வந்து விசிட்டிங் வருவாங்க. ஸோ அன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாகவே தான் இருந்துச்சு. ஸோ ஹேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா ரோட்ல எல்லாம் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருப்பாங்க. அண்ட் வயல் வரப்புலலாம் வந்து ஃபோட்டோஸ், தோப்பு சைடெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்ருப்பாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் பார்த்து தான் போக வேண்டியது இருக்குது. ஆனால் அங்கே கடைகளும் இருக்குது, நிறையா மாந்தோப்புங்க. அந்த மாதிரி போகிற வெயிலில் அந்த இடத்துல நம்ம இது பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் காட்டுக்கு போகிறவங்களும் இருக்காங்க. அந்த சைடு தோப்பு வச்சுருக்கவங்க அவங்களாம் வந்து போயிட்டு ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கி சண்டே நல்லாவே போச்சு. நிறைய பேர் குளிச்சுட்டு வேறு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க ஜாலியாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரோட்டில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. இந்த மாதிரி ஓரமாக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அது நிறைய பேர் பார்க்கலாம். ஸோ அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணுன்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் காரில் இருந்து டூரிஸ்ட் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் அங்கேயே குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் போக போக கொஞ்சம் தூரம் போகணும். ஸோ அதனால் நாங்கள் போயிட்டே இருந்தோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடும் அதே சேம் தோப்பு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் நாங்கள் போய் ஒரு கோயிலில் போய் அம்மா அஸ் யூஷுவலாக எப்போயுமே ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க. அந்த கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. இதுதான். இதை ஏற்கனவே நான் ஒரு விளாக்லேயும் காமிச்சிருக்கேன். அதாவது நாங்கள் மட்டும் இல்லை, அந்த சைடு இருக்கவங்க அங்கே வந்து நிறையா காட்டு மாடு இருக்குது. ஃபஸ்ட்டு சிறுத்தையெல்லாம் விட்டுருந்தாங்க. பட் இப்போ அதெல்லாம் பிடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் காட்டு மாடு இதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ போகிறப்ப எப்போயுமே இந்த கோயிலில் இறங்கி எல்லாருமே சாமி கும்பிட்டு போவாங்க. இது கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க, இல்லைன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்ம சாமி கும்பிட்டுட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து எங்கள் தோப்புக்கு கிளம்பியாச்சு. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் தான். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க எவ்வளோ அழகாக ஆட்டோக்குள்ளே வந்து ஸ்டேஜ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. அப்போ தான் நம்ம எந்த திங்ஸும் தூக்கி ஆட்டோ முன்னாடி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அந்த அண்ணா சொன்னாங்க. அண்ட் என் பையன் ஏதோ பூவெல்லாம் பறிச்சிட்டு இருந்தான். கீழே இறங்கி அவனுக்கு ஒரு ஜாலியாக இருந்துச்சு. பூ வச்சுட்டு இந்தாங்கம்மா வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் பறித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
இது பேர் உன்னிப்பூன்னு சொல்லுவாங்க. இது காட்டுகளில் தான் மோ மோஸ்ட்லி இருக்கும். ஸோ அதை பறித்து கொடுத்துட்டு இருந்தான். அண்ட் எங்கள் காட்டுக்கும் நாங்கள் வந்துட்டோம். நடந்து போகிறோம், பாதையில் நடந்து போயிட்டுருந்தோம். அண்ட் நிறைய செடி நல்லா க்ளீனாக வச்சுருந்தோம். ஆனால் மழைக்கு வந்து நிறையா செடி வந்துடுச்சு. ஸோ எப்படி தான் தோப்பு வச்சுருக்கவங்க மெயின்டைன் பண்ணாலுமே ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் மழை வந்தாலே வந்து அது வந்து இந்த மாதிரி தான் ஆகிடும். ஸோ அங்கே இருக்க கோயில் கம்பி வந்தெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. ஏன்னா காட்டு மாடு வந்து கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கம்பி இருந்துச்சுன்னா அது வந்து எர்த்து ஒயர் அப்படின்னு நினச்சிட்டு அது வந்து இறங்காது. ஸோ அது சேஃப்டியாக எந்த வழி சேஃப்டியாக இருக்குமோ அந்த வழியை பார்த்து இறங்கி போயிடும். எப்படியும் வந்துடும். ஆனால் காட்டுக்குள்ளே நாங்கள் ஒரு வழியாக வந்தாச்சு. ஒரு ஓரமாக நின்றுட்டுருந்தோம். அண்ட் அங்கிட்டலாம் பார்த்துருந்தேன், அம்மா லெமன் செடி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த இதை லெமன், இது ஒரு செடியில் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு லெமன் இருக்கும் கைஸ். இது உங்களுக்கு தெரியல, என்னால் பக்கத்தில் போக முடியலை. ஸோ என் ஹஸ்பண்டு அம்மா எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க, எத்தனை நாள் பழுக்கும் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சைடு பலாமரம் அதெல்லாம் இருந்துச்சு. வாங்க நம்ம குடிசைக்கு போகலாம். அண்ட் இதுதான் குடிசை. சும்மா தங்குறதுக்கு மட்டும் ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அண்ட் படுக்கிறதுக்கு ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்குது. நான் நான் டீட்டெயில்ஸாக காமிக்கிறேன். அண்ட் அடுப்பு வந்து நீட்டாக பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் டீட்டெயில்ஸாக நான் காமிக்கிறேன். இதுதான் குடிசை. இதான் ஃப்ரண்ட்டு. இது வந்து இப்படி தான் சும்மா டென்ட்டு மாதிரி நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. இங்கே தண்ணி மேலேருந்து வர ஓஸில் வந்து தண்ணி வரும். ஆனால் அடுப்பு பாருங்க எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு. விறகு ஆனால் கொஞ்சம் நீள நீளமாக வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து காட்டில் எத்தனை பேர் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அழகா சூப்பராக இருக்கும். அடியில் வந்து திங்ஸ் வச்சுக்கலாம். இந்த சைட் பெட்ஷீட்டு அண்ட் படுக்கிறதுக்கு ஸ்டேஜ் பாருங்கள். தூங்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். படுத்துட்டு யா யாராவது வர்றாங்களா இல்லையான்னு பார்த்துக்கலாம். நைட்டு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா பின்னாடி மாடு வந்து ஈஸியாக இறங்கிரும். ஸோ அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு எப்போயுமே தூங்க மாட்டாங்க. ஏன்னா மாடு இறங்கிரும் அப்படின்றதுக்காக அவங்க கொஞ்சம் தூங்குறது கஷ்டம்தான். அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அம்மா சரிவா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அண்ட் என்னால் மேலே வந்து வர முடியாது. ஸோ ஃப்ரண்ட் வியூ இப்படி தான் இருக்குது, அதை காமிச்சிட்ருக்கேன். அப்புறம் அம்மா போய் சாமி கும்பிட போயிட்டாங்க. நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதான் கோயில். இவ்வளோ தூரம் தாண்டி போகணும். என்னால் சும்மாவே நான் போக மாட்டேன். ஸோ அதனால் அடுத்து திருப்பி ரிட்டன் வந்துட்டோம் நாங்கள் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோடனே காப்பு கட்டுறோம். இதில் வந்து கூழாம்பூ, வேப்பிலை, மா இலை, அப்புறம் வந்து ஆவாரம் பூ, துத்தி இலை இதெல்லாம் வச்சு கட்டுவாங்க.
இந்தா இந்தா அந்த மூலையில அதுல சொருவி விடுங்க.
ஸோ நல்ல நேரம் பார்த்துட்டு மோஸ்ட்லி ஈவினிங் தான் கட்டுவாங்க.
எனக்கு எட்டலை அந்த பக்கத்து.
சில பேர் காலையிலே கட்டிடுவாங்க.
ஆ,
ஆனால் எங்கள் ஊர் சைடெலாம் ஈவினிங் தான் இந்த மாதிரி வீட்டு முன்னாடி கட்டுவாங்க. இது நிறைய ஆக்சுவலி இது வந்து சாமி அப்படின்னு சொல்லுவாங்க.
ரெண்டுக்கிறோமா? ஆஹா.
இதை சாமி கும்பிட்டு வீட்டு முன்னாடி வச்சுட்டு அப்புறம் தான் கும்பிடணும். அண்ட் குடு கும்பிட்டுட்டு லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் போல் நாங்கள் டீ குடிக்க போயிட்டோம். அண்ட் சுதேஷ் வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். நல்லா ரசித்து ரசி அவன் எப்பயுமே அந்த மேலே இருக்க அந்த மசாலா மட்டும் தான் சாப்பிடுவான். சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் நாங்கள் வந்து டீயும் ப்ரெட் ஆம்லெட்டும் சாப்பிட்டோம். நான் ஆம்லெட் சாப்பிட மாட்டேன், என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.